இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், பிசிடி ட்ரில்லிங் ஆப்ரேஷன் எப்படி இருந்தால் பார்க்க போகிறோம். ட்ரில்லிங் ஆப்ரேஷனில் நம்ம வந்து மேக்ரோ ப்ரோக்ராம் யூஸ் பண்ணி எப்படி வந்து ஒர்க் பண்ணுறதா பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக நம்ம என்ன பார்க்குறோம், ஆஷ் பட்டன் எதுக்காக யூஸ் பண்ணுறோம். ஆஷ் பட்டன் வந்து எக்ஸலில் வந்து டைனமிக்காகவும் யூஸ் பண்ணுவோம், நம்ம சிஎன்சியில் வந்து மேக்ரோவாக யூஸ் பண்ணுவோம். இது வச்சு நம்ம டைனமிக்காக நம்ம வந்து ரன் பண்ணுறதுக்காக நம்ம இந்த ஆஷ் பட்டன் யூஸ் பண்ணுறோம். அதேமாரி யூடியூப்பில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஆஷ் பட்டன் யூஸ் பண்ணி நம்ம வந்து எல்லாமே ஸ்டேட்டஸு, ஷார்ட் வீடியோ எல்லாமே போடுவோம். இந்த ஆஷ் பட்டன் பற்றி தெரிஞ்சுக்கிங்க. எப்பவுமே எல்லா இடத்துலையும் இந்த ஆஷ் பட்டன் யூஸ் ஆகுது. இதுலேயும் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். இப்போ இப்போ என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிஎன்சி ப்ரோக்ராமில் ஒரு பிசிடி வந்து ஹண்ட்ர பிசிடி வந்து two P C D two hundred M M number of பொசிஷனுக்கு ஆறு வேணும். அது வந்து எனக்கு ட்ரில்லிங் வந்து ஆறு ப்ளஸஸ்லேருந்து த்ரீ சிக்ஸ்டியில் டிகிரியில் போடணும். இப்போ அதுதான் போட போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், G twenty one, G ninety, G eighty, G fifty four, G forty, G forty nine, G ninety nine கொடுத்துங்க. கொடுத்து ரெண்டாவது வந்து நம்ம டூல் டூல் செலக்ட் பண்ணணும். இப்போது டூல் நம்பர் ஒன்றா ரெண்டான்னு கொடுக்கணும். அதுக்கடுத்து வந்து நம்ம ஸ்பீடு, அதோடைய ஸ்பீடு, ஸ்பிண்டில் ஸ்பீடு கொடுக்கணும். கிளாக் வைஸாக ஆன்டி கிளாக் வைஸாக ரொட்டேட் ஆகணும், அது கொடுத்துங்க. அதுக்கடுத்து G forty three cutter composition length வந்து எவ்வளோன்னு கொடுக்கணும். அதுக்கடுத்து வந்து மேக்ரோ ப்ரோ இப்போது ஹண்ட்ரட் நம்ம என்ன பண்ணுவோம், ஆஷ் பட்டன் எடுத்து ஹண்ட்ரட்னு கொடுக்கணும். நான் இதில் வந்து எது ஒன்றா கொடுத்துக்கலாம், ஐம்பது கொடுத்தா அறுபது கொடுத்துக்கலாம், எது ஒன்றா கொடுத்தாலும் நம்பரில் கொடுத்துங்க. இப்போ ஆஷ் ஹண்ட்ரட் கொடுத்து நான் பிசி வந்து டூ ஹண்ட்ரட் எம்எம். இப்போது அதில் நான் ரேடியஸ் வந்து ஹண்ட்ரட் எம்எம் கொடுக்குறேன். அதே மாதிரி இது ஆஷ் டூ ஹண்ட்ரட் எனக்கு நம்பர் ஆஃப் ஹோல்ஸ் வேணும், சிக்ஸு இல்லை எட்டு இருந்தால் எட்டு, ஃபோர் இருந்தால் ஃபோர் இங்கே கொடுத்துக்கலாம். அதேமாரி வந்து என்ன பண்ணுவோம், ஆங்கிள் எனக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் போகணும். அப்போ three sixty D divided number of holes போட்டிங்கன்னா இவ்வளோ ஆங்கிள்னு ஒன்று ஒன்றுத்துக்கு தெரிஞ்சிடும். இப்போது இதுக்கு என்ன பண்ண போகிறோம், நம்ம போலார் ரேடியஸ் யூஸ் பண்ண போகிறோம். இப்போது ஜி சிக்ஸ்டி எயிட் சென்டர் போயிடணும். சென்டர்லேருந்து வந்து எக்ஸ் ஜீரோ ஒய் ஜீரோ இருக்கணும். அதுக்கடுத்து ட்ரில்லிங் ஆப்ரேஷன் நம்மளுக்கு ஏற்கனவே ஜி எயிட்டி ஒன்று. இப்போது G eighty one, G ninety nine இது வந்து tool composition length rapid eye movement, G eighty drilling operation. இப்போது வந்து எக்ஸ் வந்து எவ்வளோ போனோம், நம்மளுக்கு ஹண்ட்ரட் எம்எம் போனோம். X hash hundred minus Z வந்து மைனஸ் டுவெண்ட்டி எம்எம் ட்ரில் பண்ணோம். இப்போ கொடுத்துட்டோம். இப்போது ஹண்ட்ரட் எம்எம் இப்போ நான் பிசிடி அதில் போயிட்டு ட்ரில் ஆகிடும். இப்போ எனக்கு என்னென்னா அடுத்து வந்து வந்து ரொட்டேட் ஆகணும். எவ்வளோ ரொட்டேட் ஆகணும்? இப்போது த்ரீ சிக்ஸ்டி, இப்போ அறுபது போட்டு முந்நூற்றறுபது போட்டால் அறுபது டிகிரியில் ரொட்டேட் ஆகணும். அதுக்கு G sixty eight, G ninety, R three hundred. இப்போ என்ன பண்ணோம், ஜி சிக்ஸ்டி எயிட் இருக்குல்ல, அது polar coordinate system rotate. G nine hundred வந்து இன்க்ரிமெண்டல், அங்கேருந்து இன்க்ரிமெண்டல் ஆகணும். இது அறுபது டிகிரி. அதுக்கடுத்தது ஜி நைன்ட்டி ஆஷ். இப்போ என்ன பண்ணோம், இப்போ வந்து அதுக்கடுத்து கவுண்ட் பண்ணுவோம். ஜி நைன்ட்டி ஜி நைன்ட்டி வந்து அப்சல்யூட்டு, அப்சல்யூட்டில் போயிட்டு கவுண்ட் பண்ணோம். இப்போது two hundred plus hash two hundred minus ஒன்று. இப்போது ஆறு மைனஸ் ஒன்று எவ்வளோ? அஞ்சு. இப்போ இங்கே அஞ்சு வந்துடும். இப்போது அஞ்சு வந்துடும். அதுக்கடுத்தது வந்து if condition. இது வந்து நான் என்ன சொல்கிறேன், எனக்கு ஜீரோ வர வரைக்கும் இது ஓடணும். ஜீரோ அதுக்கடுத்து வந்து ஜீரோ முடிஞ்ச உடனே கோட்டு வந்து ஒன் செவன்ட்டிக்கு போயிடணும்னு சொல்கிறோம். அதே இல்லைன்னா எனக்கு என்ன பண்ணணும், திருப்பி எயிட்டிக்கு போகணும். எயிட்டி போயிட்டு க்ளோஸ் ஆகணும். இப்போ அதேமாரி செகண்டு இப்போது ட்ரில்லிங் நடக்குது. ரெண்டாவது போயிட்டு திருப்பி ஜி மூணு. இதேமாரி வந்து ட்ரில்லிங் ஆப்ரேஷன் மூணாக நம்மளுக்கு இப்போ ஆறு போயிடுச்சு. இப்போ வந்து ஓம் போயிட்டு ஜி எயிட்டி ஃபிஃப்டி எம்எம் போயிட்டு ஸ்பிண்டில் ஆஃப் ஆகிடும். இப்போது ஓம் பொசிஷன் போய்டும். இதேமாரி வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதில் போயிட்டு எடிட்டில் எனக்கு ஜி ஐம்பது எம்எம் மூணு. இப்போது பிசிடி வந்து ஹண்ட்ரட், எனக்கு ஐம்பது ஒன்று இங்கே ஐம்பது கொடுத்துங்க. நம்பர் ஆஃப் ஹோல்ஸ் வந்து எனக்கு நாலு தேவை, நாலு கொடுத்துங்க. ஓகே, இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு ப்ளே கொடுங்க. இப்போ வந்து நாலு ஹோல்ஸ் வந்து இதாகும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இதுமாரி நம்ம வந்து இதில் வந்து ஈஸியாக பிசிடி வந்து ஒவ்வொன்றும் மாற்றி நம்ம ஈஸியாக ரன் பண்ணிக்கலாம். அதே எனக்கு வந்து இப்போது நம்பர் ஆஃப் ஹோல்ஸ் வந்து இதில் வந்து two hundred two hundred number of holes வந்து டுவெல் வேணும்.
டூல் கொடுத்துட்டு ஓகே ப்ளே. சாரி மாற்று டூ ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கொடுக்கணும். Back space hundred, sorry okay play. Diameter value அப்படியே கொடுக்கக்கூடாது, அதோடைய பாதி ரேடியஸ் வேல்யூ மட்டும் தான் கொடுக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து வந்து நான் எத்தனை ஹோல்ஸ் சொன்னோம், பன்னெண்டு ஹோல்ஸ் பண்ணோம். இப்போ முப்பது முப்பது டிகிரியாக நம்ம வந்து பன்னெண்டு ஹோல்ஸ் வந்து இதில் ரன் ஆகும். இதுமாரி ஈஸியாக வந்து இந்த ப்ரோக்ராம் வச்சு நம்ம வந்து circle interpretation, P C D drilling, tapping இது எல்லாத்துக்கும் இது இந்த ப்ரோக்ராம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.